வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய வீடியோ முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வருங்க. இப்போது இன்றைக்கி தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுக்கு அநீதி விளைவிக்கிற மாதிரி தெரு நாய்கள். தெருவில் வந்து பொதுவாக தெருவுக்கு ஒரு 10 நாய் 20 நாயின்னு மூலைக்கு மூலை கிராமத்துலேயும் சரி நகரத்துலேயும் சரி நிறைய நாய்ங்க உற்பத்தி ஆயிடுச்சுங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு ஒரு 7-8 நாய் போகிறவங்க வாரவங்களெல்லாம் துரத்துது. வண்டியில் போனால் டூ வீலரில் போனால் பின்னாடியே துரத்திட்டு போகுதுங்க. முடிஞ்சால் கால் சதையை கவ்வி எடுத்துடுது. அதேமாரி லேடிஸ் யாராவது தெருவில் சாலையை கடக்கும்போது தனியாக போகிறாங்கன்னா அவங்க கூட யாரும் வரல அப்படின்னா அவங்கள துரத்தி அவங்கள எத்தனை பேரை நியூஸ்லேயும் பார்த்துருக்கேன், செல்லுலேயும் பார்த்துருக்கேன், யூடியூப்லேயும் பார்த்துருக்கேன். நிறைய பெண்களை கடித்து குழந்தைய கடித்து நாய்ங்க வந்து கொதறி வச்சுருக்குங்க. இதுக்கெல்லாம் வந்து நகராட்சி வந்து நிர்வாகம் பொறுப்பேற்றுக்கணுங்க. அது வந்து எப்படி எடுக்கணுமோ அந்த மாதிரி அவங்க முறைப்படி அதை செய்யணும். நாய்ங்க வந்து நிறைய பெருத்து போச்சு. அதுங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழியோ அந்த மாதிரி நிறையா வந்து வீட்டிலலாம் நாய்ங்க வளர்க்குறாங்க. அந்த மாதிரி வளர்த்தா பரவாயில்ல. தெரு நாய் தானாகவே குட்டி போட்டு நிறைய இனப்பெருக்கம் செஞ்சு மூலைக்கு மூலை தெருவுக்கு தெரு 10 நாய் இருக்குங்க. அதனால் பொதுமக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜனங்க போக முடியல. விடிய காலம் போனால் துரத்திக்கிட்டே போகுது. தனியாக நடந்து போனாங்கன்னா ஒருத்தருமே ஒரு 2-3 பேராக போனாங்கன்னா கம்முன்னு விட்டுடுது. தனியாக ஒருத்தராக போனாங்கன்னா அவங்கள ஓட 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 துரத்தி முடிஞ்ச அளவுக்கு கடித்து கொதறி வச்சிடுதுங்க. அதனால் ஜாக்கிரதையாகவும் போக வேண்டியதாக இருக்குது. அதுங்களால் பயந்து பயந்து சுற்றி வராங்க. எல்லா ஊர்லேயுமே இந்த மெட்ராஸ் சென்னையில் அதிகமாக இருக்குது. மற்ற கிராமங்கள்லேயுமே சரி, ஜனங்க நடமாட்டம் இல்லாத இடத்துல தெருநாய்ங்க நிறைய இருக்குது. அதுங்க வந்து தனியாக போகிறவங்கள துரத்துது, கடிக்குது. வெறி பிடிச்ச நாய்ங்களும் இருக்குது, நிறைய இருக்குங்க. அதனால் வந்து நகராட்சி நிர்வாகம் தான் இதை வந்து சரிப்படுத்தணும். அதை பிடிக்கணுமோ இல்லை வேறு எங்கேயாவது பாதுகாப்பாக வைக்கணுமோ என்ன பண்ணணுமோ அதை வந்து செய்யணும், கவர்மெண்ட் செய்யணுங்க. அதனால் நாய்ங்க தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய பேரை கடிச்சிருக்குங்க. கடிச்சா என்ன பண்ணுறாங்க, பெரிய ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டுட்டு வராங்க. 3 ஊசிங்கிறாங்க, 6 ஊசிங்கிறாங்க. பாவம் கடைசியில் அவங்களுக்கு அது ஒரு கவிச்சி சாப்பிட்றவங்களா இருந்தால் அதெல்லாம் கவிச்சி சாப்பிடக்கூடாது, பத்தியம் இருக்கிற மாதிரி இருக்கணுங்கிறாங்க. அது நாயே வந்து சின்ன குட்டி நாயாக இருந்தால் பரவாயில்ல, பெரிய நாய் வெறி பிடிச்ச நாயெல்லாம் கடிச்சா பின்னாடி ஏதாவது தொந்தரவு இருக்குமோ என்னமோன்னு அவங்களுக்கு மனசில் ஒரு ஐயரவு இருந்துக்கிட்டே இருக்குது. இதனால் நிறைய நாய்ங்க உற்பத்தி ஆகுறத ஏதாவது தடுத்து ஆகணும். அதுக்கு வந்து நகராட்சி நிர்வாகம் அதை ஏற்பாடு பண்ணணுங்க. எல்லாருமே வந்து பாதிக்கப்படுறாங்க, ஒரு இடத்துல இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே நாய்ங்க நிறைய இருக்குதுங்க. அதை வந்து ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணி ஆகணும், தடுத்தாகணும். நாய்ங்களால் மக்களுக்கு இடையூறு ஜாஸ்தியாக இருக்குங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. துரத்திக்கிட்டு டூ வீலரில் போகிறவங்கள துரத்துனா அவங்க என்ன பண்ணுவாங்க, பயங்கர ஸ்பீடில் போய் அவங்க எங்கேயாவது மோதி ஆக்சிடெண்ட் ஆகிற அளவுக்கு துரத்தி கொண்டு விடுது. தெருவை தாண்டி 2 தெருவை தள்ளிக்கிட்டே ஓடுதுங்க. எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா அப்படி தான். டூ வீலரில் போனாங்கன்னா வல்லு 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 வல்லுன்னு குலைச்சிட்டு பின்னாடியே ஓடுதுங்க, துரத்திக்கிட்டே ஒரு 2 கிலோமீட்டர் துரத்திட்டு போகுது. அவர் பாதை தெரியாத தடாமுட்டான்னு போய் எங்கேயாவது மோதி பள்ளத்தில் இறக்கி விழுந்து எந்திரிச்சு அதுக்கப்புறம் போகிறாங்க. சில பேர் கையில் குச்சியை வச்சுக்கிட்டே வண்டியில் போகிறாங்க. என்னத்துக்கு குச்சின்னா நாய் துரத்திட்டு வருதுங்க, அதை அடிக்கிறதுக்கு தாங்க குச்சி வச்சுட்டு போகிறான் அப்படிங்கிறாங்க. அதனால் நாய்ங்க வந்து ஜாஸ்தியாகி போச்சுங்க. அதை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். அது வந்து நகராட்சியில் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். தெருவுக்கு தெரு நிறைய நாய் கிடக்குங்க. அது வந்து அனாவசியமாக மக்களை சீண்டுது, பொது ஜனங்களுக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி இருக்குது. அதோடு இல்லாமல் தெருவெல்லாம் நாஸ்தி பண்ணி வைக்கிது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாய்களால் பெரிய தொந்தரவாக இருக்குங்க. அதை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். இது வந்து பொது ஜனங்களால் ஒன்றுமே செய்ய முடியல. வெறி பிடிச்ச மாதிரி கடிக்க வருது, அடிக்கவும் முடியல, ஒன்றும் செய்ய முடியல. அவங்க பயந்துட்டு ஓடுறாங்க. அதனால் நாய்கிட்டேருந்து மக்களும் பாதுகாப்பாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற நாய்ங்கள்ட்ட கொஞ்சம் குச்சி வச்சு வச்சுட்டு போங்க, ஜாக்கிரதையாக போங்க. பசங்க இருந்ததுன்னா பாதுகாப்பாக போங்க. கடிச்சிட்டுனா நம்ம பெரிய ஆஸ்பத்திரி தான் போய் ஊசி போடணும். பார்த்து ஜாக்கிரதையாக போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.